ரவை மக்களே, welcome back. நம்ம இப்போ கொஞ்ச நாளாவே பல்கேரியன் டைம்ஸ்ல கத்தாரை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதே போலதான் இன்னைக்கு நம்ம கத்தார்ல மோஸ்ட் ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். அது வேற எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லைங்க, அல் கத்திம்ன்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னா சல்வார் ரோட்ல தான் இருக்கு. இன்னும் எக்ஸாக்டா சொல்ல போனா கார்னிஷ்ல இருந்து மூன்றரை கிலோமீட்டர் தள்ளி இந்த ரெஸ்டாரண்ட் வரும். இந்த ரெஸ்டாரண்ட்ல என்ன ஃபேமஸ் தானங்க நினைக்கிறீங்க? வேற என்னது, பிரியாணி தான். சாதா பிரியாணி இல்லைங்க, குக்கர்ல செய்யற மந்தி பிரியாணி அதான் இங்க ரொம்ப ஃபேமஸ். இவங்க செய்யற இந்த பிரியாணி வந்து இந்த குக்கருங்கள்ல தான் செய்யறாங்க. உள்ள பாத்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லா நிறைய குக்கர்ஸா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜா இருக்கும். சிலர்ல ரைஸ் ரெடி ஆக்கி ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க, சிலர்ல இப்பதான் ரைஸ் போட்டிருப்பாங்க, சிலர்ல சிக்கனை மட்டும் வேக வச்சிருப்பாங்க, இல்ல மட்டனை வேக வச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு குக்கர்லயும் ஒவ்வொரு ஒர்க்கா அப்படியே பேட்ச் பை பேட்சா ரொட்டீனா போய்கிட்டே இருக்கும். ரொம்ப பிஸியா பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடுறவங்களோட பார்சல் வாங்கிட்டு போறவங்க தான் அதிகம். அதே அதனாலே நிறைய பார்சல்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா ராத்திரி மதியம்ன்ட்டு எப்போ பார்த்தாலும் பீக் ஹவர்ஸாவே இருக்கும். பார்சல் போறது, உட்காந்து சாப்பிட்றதுக்கு வர்றவங்க அப்படின்ட்டு எப்பவுமே ரஷ்ஷாவே இருக்கும். அதனாலே பாருங்களேன், எவ்வளோ ஸ்டீம் ப்ரெஷர் இருக்கிற குக்கரை அப்படியே ஓபன் பண்ணி இது பண்றாங்க. இந்த பிரியாணி எப்படி மேக் பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர்ல நாலு கோழிய ரெண்டு ரெண்டு துண்டா எட்டு பீஸா வெட்டி போட்டு அதுல கொஞ்சம் ரைஸ், இந்த கிரேவி, லெமன் இதுங்கெல்லாம் போட்டு ஒரு கிரேவி மிக்சர்ல அதை ரெடி பண்ணிக்கிறாங்க. அடுத்து இன்னொரு குக்கர்ல வெறும் ரைஸும் அந்த கிரேவி இதுங்களும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் அதுங்க ரெண்டையும் ஒன்னா வச்சு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை நம்மளுக்கு சர்வ் பண்றாங்க. இந்த ஹோட்டல்ல என்னென்ன மெனுன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி பிரியாணி தாங்க. பிரியாணியில சிக்கன் பிரியாணி கிடைக்கும், மட்டன் பிரியாணி கிடைக்கும், அவ்வளோ எங்க ஒட்டக பிரியாணி கூட கிடைக்கும். பட் ஆனா இன்னைக்கு நம்ம வந்து மட்டன் பிரியாணி தான் சாப்பிட போறோம். இங்க நீங்க எந்த பிரியாணி ஆர்டர் பண்ணாலும் இந்த மாதிரி மூணு கலர்ல கிடைக்குங்க. ஒன்னு வந்து வெறும் பிளேன், இன்னொன்னு வந்து லைட்டா காரமா இருக்கும். இந்த ரெட் கலர்ல இருக்கிறது நல்லா காரமாவே இருக்கும். ஆனா மோஸ்ட்லி இங்க ரன்னிங்ல இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர்ல உள்ள பிரியாணி தான் மோஸ்ட்லி எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடுறது. ஸோ நம்மளும் அதை தான் ஆர்டர் போட்டிருக்கோம்.
இந்த ஹோட்டலோட பில்டிங் பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ன்ட்டு இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஃபுல்லா இந்த கிச்சன், அதுக்கப்புறம் டேக் அவே இதுங்க தான் நடக்கும். நம்மளோட சீட்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மாடியில தான் இருக்கு. இந்த ஹோட்டலோட இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்னன்ட்டு நம்ம பார்த்தோம்னா ரெண்டு விதமான சீட்டிங்ஸ். ஒண்ணு ஒண்ணு வந்து நம்ம டேபிள்ல உட்காந்து சாப்பிடுற மாதிரியும் இருக்கு, இன்னொன்னு நம்ம கீழே தரையில உட்காந்து சாப்பிடுற மாதிரியும் இருக்கு. ஸோ நாங்க வந்து கீழே தரையில உட்காந்து சாப்பிடுற மாதிரி உள்ளதா நாங்க புக் பண்ணியிருக்கோம். இது நம்ம இப்படி வந்து உட்கார்ந்தோடனே இந்த மாதிரி இந்த ஷீட்டெல்லாம் விரிச்சிட்டு இந்த ஒரு பேக்கையும் கொடுத்துட்டு போயிருவாங்க. அதுக்கடுத்து நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டும் நம்மளுக்கு வந்துடும். இந்த கவருக்குள்ள என்னென்ன இருக்குன்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க கோக் தனியா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ கோக்கும் தக்காளி சாஸும் அதுக்கப்புறம் ரைத்தா இதுங்க தான் வச்சிட்டு கொடுக்குறாங்க. இந்த மட்டன் பீஸ் வந்து அந்த போன்ல இருந்து எப்படி விழுதுன்னு பாருங்க. அப்போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு சாஃப்டா குக் ஆயிருக்குன்றது. இவ்வளோ பிரியாணியும் எனக்கு மட்டும் இல்ல, நாங்க ஒரு நாலு பேர் வந்திருக்கோம். ஸோ ஒரு நாலு பேரு உட்கார்ந்து திருப்தியா சாப்பிடுற அளவுக்கு கொடுக்கு இருக்கு. வாங்க மக்களே, நம்ம போய் சாப்பிடலாம். இப்போ நான் பேசிட்டே இருந்தேன்னா கண்டிப்பா நான் சாப்பிடறதுக்கு முன்னாடி என் கூட வந்திருக்கிறவங்க இவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஸோ நம்ம பேச்சை குறைச்சிட்டு சாப்பிடுறதுல கவனத்தை செலுத்துவோம். பிரியாணியை தட்டின உடனே எது பெரிய பீஸோ அதை தாங்க ஃபர்ஸ்ட் எடுத்து சாப்பிடணும்னு தோணி எடுத்து சாப்பிட்டாச்சு. என்னதான் பெரிய பீஸாவே இருந்தாலும் உள்ளக்க நல்லா மசாலா இறங்கி அவ்வளோ டேஸ்டியா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பிரியாணி பாக்குறதுக்கு நல்லா குழஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கு. பட் ஆனா டேஸ்ட் அல்டிமேட்டு. பாக்குறதுக்கு தான் கலர் காரமா இருக்கிற மாதிரி இருக்கு, காரம் கம்மியா நீட்டா எல்லாரும் சாப்பிடுற மாதிரி வச்சிருக்காங்க. இது கூட இந்த லெமன் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இந்த லெமனை இந்த பிரியாணியோட நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா அது ஒரு புளிப்பான டேஸ்ட்ல இன்னும் அது டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி தான் கொடுக்குது. அவ்வளோ நீட்டா சூப்பரா பண்ணியிருக்காங்க. எதுவுமே கூட குறையன்ட்டு இல்லை, எல்லாம் மைல்டா கரெக்டா வச்சு வச்சிருக்காங்க.
என்ன ரன்னிங்கில் போறாங்கய்யா, ஒருத்தர் ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபம்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானேங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வரையாடா.
நல்லா திருப்தியா வயிறு நிமிர சாப்பிட்டாச்சிங்க. சாப்பிட்டு மிஞ்சினது என்னன்னு பாத்தீங்களா? இந்த எலும்பு துண்டு மட்டும்தான். ஓகே மக்களே, இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க கத்தார் வந்தீங்கன்னா இங்க வந்து இந்த பிரியாணியை மிஸ் பண்ணிடாதீங்க. இனி நெக்ஸ்ட் வீடியோல இதோட இன்னும் நல்ல இடத்துல உங்களை பாக்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Roslin. Tata, bye bye.